Hi friends, welcome back to Tamil Mani channel. இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான poricha kulambu எங்கள் வீட்டு ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு கிராம்பு ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கணும். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கினதும் நம்ம poricha குழம்புக்கான காய்கறி எல்லாம் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு சேர்த்து தான் poricha kulambu வைக்க போகிறேன். இப்போ இந்த காய்கறியெல்லாம் சேர்த்துட்டு அதை ஒரு தடவை வதக்கி விட்டுறலாம். காய்கறியை நல்லா வதங்கினதும் அது கூட மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு குழம்பு மிளகாய் தூளில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிளகாய் தூள் நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கினதும் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்க போகிறோம். கல் உப்பு சேர்த்துட்டு அதையும் ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டாச்சு. இப்போ மூடியை போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்க. இப்போ ஒரு கால் கப் தேங்காயோட அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம கொதிச்சிட்டு இருக்க குழம்புல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து கொடுத்துட்டு ஒரு மூடியை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கிக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான poricha kulambu ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.